வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வாழை இலையின் நடுவில் ஏன் கோடு வந்தது என்பது பற்றிய ஒரு சுவாரஸ்ய புராண கதையையே இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். தலை வாழை இலையில் விருந்து பரிமாறப்பட்டு உணவு அருந்துவது சமூகத்தில் பெரிய மரியாதையாக கருதப்படுகிறது. விசேஷங்களிலும் வீடுகளிலும் கூட எத்தனையோ முறை அது போன்று தலைவாழை இலையில் உணவு அருந்தியிருப்போம். என்றாவது ஒரு நாள் இந்த வாழை இலையின் நடுவில் ஏன் கோடு இருக்கிறது என்பதை பற்றி சிந்தித்திருப்போமா? இதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதையே இருக்கிறது. ஆதி காலத்தில் வாழை இலையின் நடுவில் தற்போது இருப்பது போல கோடு இல்லாமல் இருந்ததாம். ராமாயண காலத்துக்கு பின்புதான் வாழை இலையில் கோடு வந்ததாக கூறுகிறார்கள். ஒரு சமயம் ஸ்ரீராமபிரான் தலவாழை இலை போட்டு உணவருந்திக் கொண்டிருந்தாராம். அப்போது அங்கே அனுமன் வந்திருக்கிறார். அனுமனை கண்ட ஸ்ரீராமன், நீயும் என்னோடு இந்த இலையிலே அமர்ந்து உணவருந்து என்று கூறியிருக்கிறார். அதை கேட்ட அனுமன் ஸ்ரீராமனின் பேச்சை தட்டி கழிக்க மனமின்றி அந்த தலைவாழை இலையின் நடுவில் தனது பலம் பொருந்திய விரல் அழுந்த ஒரு கோடு போட்டாராம். அப்படி கோடு போடப்பட்ட தலைவாழை இலையின் இரண்டு பிரிவுகளில் ஸ்ரீராமன் அமர்ந்திருந்த பக்கத்தில் எப்போதும் மனிதர்கள் விரும்பி சாப்பிடும் உணவையும், அதற்கு எதிரே ஹனுமன் அமர்ந்திருந்த மறுபக்கத்தில் குரங்குகள் விரும்பி சாப்பிடும் காய்கறிகளும் பழங்களும் பரிமாறப்பட்டிருக்கிறது. இன்றும் கூட விசேஷங்களில் நடைபெறும் விருந்துகளில் தலைவாழை இலையின் நாம் அமர்ந்திருக்கும் பக்கத்தில் உணவு பரிமாறப்படுவதையும், அதற்கு எதிர்ப்புறம் காய்கறி, கூட்டு, பொரியல் போன்றவை பரிமாறப்படுவதையும் நாம் அவதானிக்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.